அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் டீ இல்லைண்டா பிளெயின் டீ குடிக்கிற பழக்கம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அதோட க்ரன்ச்சியாக ஏதாச்சும் சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். கொஞ்சமாக அரிசியை ஃப்ரை பண்ணி இந்த க்ரன்ச்சியான ரைஸ் பாரை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதில் மெயினான இன்க்ரீடியண்ட் அரிசி தான். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டி தான் பண்ண போகிறேன். அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எந்த அரிசினாலும் இதுக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற அரிசி அப்படின்றதுனால நமக்கு வந்து இந்த ரைஸ் பார் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். அதே நேரம் வந்து நல்லா பஃப்பாகியும் வரும் நமக்கு வந்து ஃப்ரை பண்ணும்போது. அதனால இந்த அரிசி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பேனில் நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தான் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயிலுக்குள்ளே இந்த அரிசி வந்து நல்லா மூழ்கின மாதிரி இருக்கணும். நம்ம வந்து இதுக்குள்ளே வறுக்கணும். ஸோ இதுதான் வந்து இது மெயினான ஸ்டெப். இந்த மாதிரி நீங்கள் ஆயிலில் வறுத்து எடுத்தால் தான் இது வந்து கொஞ்சம் பஃப்பாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆயில் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா இதை வந்து ரெண்டு விதமாக நீங்கள் செய்யலாம். நீங்கள் வந்து ஜஸ்ட் பேனில் போட்டுட்டு வறுத்தெடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இன்னொரு முறை பண்ணுவாங்க. மணலில் வந்து இதை போட்டுட்டு அரிசியை போட்டு அதை நல்லாவே வறுத்தெடுப்பாங்க. அப்போ வந்து அந்த பொரி மாதிரி கிடைக்கும். ஸோ நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் அரிசியை வறுத்தெடுக்கிறதா இருந்தால் கோல்டன் கலர் வரும் மட்டும் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பொப்பப் சவுண்ட் கேட்கும் நமக்கு இந்த ஆயிலில் அந்த அரிசி வெடிக்கிற சவுண்ட். இப்போ இந்த மாதிரி இந்த பொப்பப் சவுண்ட் அடங்கினதும் நமக்கு வந்து இந்த கோல்டன் கலர் வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இதே கோல்டன் கலரில் வரும் மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை விட அதிகமாக ஃப்ரை பண்ணிட வேணாம். ஆரம்பத்தில் நமக்கு வந்து அரிசி கொஞ்சம் ஒயிலியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு டிஷ்யூவில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரியே மிகுதியாக இருக்கிற அரிசி எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கி நான் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கிறேன், அரை கிலோ அளவு அரிசி. நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்ய போகிறீங்கன்னா நான் செய்கிற அளவில் எல்லாத்துலேயுமே அரைவாசி அளவாக எடுத்து செய்யுங்க. நல்ல சூடான எண்ணெயில் நம்ம வந்து இந்த அரிசியை சேர்த்தப்ப பார்த்துருப்பீங்க, பொரி மாதிரி மேலே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வரணும். அதுக்கு ஆயில் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கணும். நீங்கள் அரிசியை கரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் தான் இந்த ரைஸ் பார் நல்லா இருக்கும். அதனால தான் நான் இவ்வளவு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததும் நம்ம அகெயின் இறக்கிடலாம். ஃப்ரை பண்ண அரிசி எல்லாத்தையுமே நான் ஒரு பேப்பருக்கு மாற்றி வச்சிருக்கிறேன். ஆயில் எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகி வரட்டும் அப்படின்னு சொல்லி. அது வந்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து சூடு ஆறினதும் அரிசியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அரிசி வந்து அதிகம் ஆயிலியாக இல்லாமல் நான் இதில் காட்டுற மாதிரியே இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன்.
இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி அடுத்ததாக இதில் நான் வந்து கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் சேர்க்க போகிறேன். இது வந்து உங்களோட விருப்பம்தான். உங்களோட கையில் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை ஃப்ரூட்ஸ் செட் பண்ண போகிறேன். அப்போ அதனால தான் கொஞ்சமாக பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். இதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அதிகம் போட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணாதீங்க. அந்த பாரில் நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் பெரிய பீசஸாக இருந்தால் தான் அது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இனி அடுத்ததாக வந்து நான் கொஞ்சமாக கிரான்பெரி செட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கிரான்பெரி வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டாக மட்டும் இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இனி அடுத்ததாக ஒரு அப்ரிகோட் சேர்க்குறேன். இப்போ இதோட பிளாக் ரைசின்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லான அந்த ஃப்ரூட்ஸாக நான் ஆட் பண்ணுறேன், அவ்வளவுதான். இதோட கோல்டன் ரைசின்ஸ் நம்ம வந்து ஃப்ளம்ஸ் என்று சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த ஃப்ளம்ஸ், டியூட்டி ஃப்ரூட்டி, மற்ற பேரிச்சம்பழம் இவ்வளத்தை வச்சுட்டும் நீங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்ததாக ரெட் கலரில் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இந்த அளவில் தான் சேர்க்கணும் அப்படின்றது இல்லை, உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக நட்ஸ் சேர்க்க போகிறேன். அதுக்கு வந்து பாதாமை நான் வந்து ரெண்டு மூணாக கட் பண்ணியிருக்கிறேன், சும்மா ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கிறேன், அவ்வளவுதான். இதோட கொஞ்சமாக கேஷ்யூ நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கேஷ்யூ நட் வந்து ரெண்டு ரெண்டாக உடைச்சிருக்கிறேன். ஸோ அது அந்த பார்க்கும்போது அந்த ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ரைஸ் பாரை செட் பண்ணுறதுக்கான ட்ரேயை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக நான் வந்து எயிட் இன்ச்சில் இருக்கிற ட்ரே தான் எடுத்திருக்கிறேன். ஜஸ்ட் பட்டர் மட்டும் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா பேக்கிங் பேப்பரும் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ட்ரேயில் வந்து கார்னிஷிங்காக ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக அந்த க்ரீன் கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கிவி நான் கொஞ்சம் எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி தான் ஆட் பண்ண போகிறேன். அந்த பார் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுமெண்டு. ஸோ அதனால கொஞ்சமாக நட்ஸ் செட் பண்ண போகிறேன். அதை மாதிரி இந்த பிளாக் ரைசின்ஸ், கோல்டன் ரைசின்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இது எல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து இந்த கார்னிஷிங் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த பிளேட் ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து ரைஸ் பார் பண்ணுறதுக்கான சிரப்பை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு பேனில் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் சீனியை நல்லாவே கரைச்சிட்டு இந்த சிரப்பை அப்படியே ரெஸ்ட் பண்ண விடுங்க. இது கோல்டன் கலரில் மாறி வரும். இந்த சிரப்புக்கு பதம் எதுவும் இல்லை. கோல்டன் கலர் ஆனதுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அரிசியை முதல்ல சேர்த்துக்கொள்ளலாம். இந்த பதம் வந்து கூடி போயிடக்கூடாது. லேசான கோல்டன் கலர் வர ஸ்டார்ட் ஆகும் போதே நம்ம வந்து அரிசியை சேர்த்துடணும். இப்போ சேர்த்துட்டு அடுத்ததான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இதை வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை நம்ம வந்து ஏற்கனவே கார்னிஷிங் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பிளேட், அதில் வந்து சேர்த்துட்டு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லாவே அழுத்தம் கொடுத்து இதை ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ட்ரேக்கு ஏற்ற மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துடணும். சரியாக ஒரு மணித்தியாலத்தில் இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக செட் ஆகி வந்துடும். நமக்கு வந்து கட் பண்ணக்கூடிய ஒரு பதத்துக்கு இது மாறிடும். இந்த மாதிரி டிமோல்ட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி இதை சர்வ் பண்ணுங்கள். க்ரன்ச்சியான நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான இந்த ரைஸோட இடைக்கிட இந்த ஃப்ரூட்டை நட்டும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.